Hi hello, welcome back to our channel. இன்னும் எனக்கு வந்து கோல்டு சரியாகலை, அதனால தான் வாய்ஸ் இப்படி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் எங்கே கிளம்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அசோக் ஃப்ரெண்டோடைய மேரேஜ் தான் கிளம்பியிருக்கேன்.
அவர் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டும் கூட. ஸோ நாங்கள் வந்து எல்லாருமே கிளம்பி போயிட்டோம். இது வரைக்கும் நான் இந்து வெட்டிங் ஒன்று கூட பார்த்ததே இல்லை. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். ஜாலியாக அப்படியே பாட்டு கேட்டுகிட்டே கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே வந்து புளியங்காய் மரம் இருக்கும். அதை அப்படியே ரசிச்சுட்டே போயிட்டோம். வெட்டிங் பார்த்திங்கன்னா கோயிலில் தான் வச்சுருந்தாங்க. தாலி கட்டி முடிச்சுட்டு உடனே வந்து ரிசப்ஷன் பண்ணுற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. மார்னிங் நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். ஸோ மார்னிங் டிஃபன் சாப்பிடவே இல்லை. இங்கே வந்ததுமே டிஃபன் சாப்பிட்டோம். இட்லி, சப்பாத்தி, பொங்கல், இடியாப்பம், கல் தோசை இது எல்லாமே வச்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே முகூர்த்தத்துக்கு டைம் ஆகிடுச்சு. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. டெக்கரேஷனும் அழகாக இருந்தது. குடிசை மாதிரி போட்டு நல்லா பூவெல்லாம் தொங்க விட்டு அதுக்குள்ளே தான் வந்து கல்யாணமே பண்ணாங்க. நான் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரெண்டு பேருக்கும் வந்து ஹாப்பி மேரிட் லைஃப், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். கல்யாணம் முடிச்சிட்ட பிறகு வீடியோ ஸ்டாண்டும் வச்சுருந்தாங்க. இதுவுமே நான் வந்து ஃபஸ்ட் டைம் போகிறேன். அப்பா அம்மா அப்புறம் பாப்பா போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் தனியாக போனேன். ரொம்பவே நல்லா இருந்தது. மேரேஜ் ரிசப்ஷன் எல்லாமே முடிச்சிட்ட பிறகு ஆஃப்டர்நூன் லஞ்சும் வந்து அங்கேயே சொல்லியிருந்தாங்க. ஸோ லஞ்ச் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபுல் மீல்ஸு. இதில் ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா இளநீர் பாயசம் வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது, கூலிங்காகவும் இருந்தது. நல்லா சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு பாய் பாய் சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு vlogல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். This is Monica Sam.